உங்கள் Spark Junction வழங்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான புத்தாண்டு ராசிபலன்கள். கணித்தவர் ஸ்ரீ கணபதி ஜோதிட நிலையம், ஜோதிடர் பா மணிகண்டன், வடவள்ளி, கோவை. கடகராசியில் பிறந்தவர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான புத்தாண்டு ராசிபலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான ராசிபலன்கள். நெருக்கடி விலகும். குருவின் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் முதல் மூன்று பாதங்களில் பிறந்தவர்களுக்கு புதன் ராசிநாதனாகவும் நாலாம் பாதத்தில் பிறந்தவருக்கு சந்திரன் ராசிநாதனாகவும் உள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சங்கடம் எல்லாம் விலகும். விரும்பியது கைக்கு வந்து சேரும். தகுதிக்கேற்ற பொறுப்புகள், பணியில் பதவி உயர்வு ஆகியவை ஏற்படும். மற்றவர்களால் முடியாதவற்றையெல்லாம் முடித்து காட்டும் வல்லமை உண்டாகும். தெய்வீக சிந்தனை மேலோங்கும். முயற்சிக்கேற்ற பலன் ஏற்படும். புதிய முயற்சிகள் மேற்கொண்டு அதில் வெற்றி அடைவீர்கள். எதிர்பாராத வருமானம் வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வேலைக்காக, உயர்கல்விக்காக வெளிநாடு செல்லும் முயற்சி வெற்றியாகும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் எதிரிகளால் சங்கடம் ஏற்பட்டாலும் அதையெல்லாம் சமாளிப்பீர்கள். சனியின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி அதிர்ஷ்ட பலன்களை வழங்கிடுவார். தொட்டதெல்லாம் வெற்றி, முயற்சியெல்லாம் லாபம் என்ற நிலை உண்டாகும். முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்குவார். புதிய தொழில் தொடங்க வைப்பார். முன்னேற்றத்தை உண்டாக்குவார். வருமானத்தை அதிகரிப்பார். செல்வாக்கையும் அதிகரிப்பார். வக்கிர காலங்களில் நெருக்கடிகளில் இருந்து பாதுகாப்பார். வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகளை வழங்குவார். ராகு கேது சஞ்சாரத்தை பொறுத்தவரை ராகு மீனத்திலும் கேது கன்னியிலும் சஞ்சரிக்கும் நிலையில் தொழில், வியாபாரம் ஆகியவை லாபமாகும். வெளிநாட்டு முயற்சி ஆதாயமாகும். தொழில் தொடங்குவதற்காக எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் முன்னேற்றம் உண்டாகும். முயற்சி வெற்றியாகும். வருமானம் அதிகரிக்கும். ஆரோக்கியம் சீராகி சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். நீண்ட நாள் விருப்பம் நிறைவேறும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். துணிச்சலுடன் செயல்படும் நிலை உண்டாகும். சகோதரர்கள், பணியாளர்கள் ஒத்துழைப்பு நன்மை தரும். குருவின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை ஏப்ரல் முப்பது வரை லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் வருமானத்தை உயர்த்துவார். வீட்டில் சுப நிகழ்வுகளை நடத்தி வைப்பார். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை உண்டாக்குவார். மே மாதத்தின் மத்திக்கு மேல் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து செலவுகளை அதிகரிப்பார். அலைச்சலை உண்டாக்குவார். கடன்களையும் அதிகரிப்பார். கவனமாக இருக்கவும். மேலும் தொழிலில் மந்த நிலையும் சில நேரம் உருவாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. வருமானத்தில் தடையை ஏற்படுத்துவார். உத்தியோகத்தில் சில பிரச்சனைகளையும் உண்டாக்குவார். ஜூன் மாதத்திற்கு மேல் நிலைமை கொஞ்சம் சீராகும். அதன் பிறகு செல்வாக்கை உயர்த்தி முயற்சியையும் வெற்றியாக்குவார். தொழில், குடும்பம், உத்தியோகம் என எல்லாவற்றிலும் யோக பலன்களையும் வழங்குவார்.
கன்னியருக்கு திருமணம், குழந்தைக்காக இயங்கியவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் கொடுப்பார். சூரிய சஞ்சாரத்தை பொறுத்தவரை ஏப்ரல் பதினாலு, ஜூன் பதினாலு, செப்டம்பர் பதினேழு, நவம்பர் பதினாறு, ஆகஸ்ட் பதினேழு, டிசம்பர் பதினைந்து ஆகிய காலங்களில் செல்வாக்கை உயர்த்துவார். பிரச்சனைகளில் இருந்து உங்களை வெளியில் கொண்டு வருவார். தனித்திறனை வெளிப்படுத்துவார். செல்வாக்கை உயர்த்துவார். இழுபறியான வழக்குகளை சாதகமாக முடித்து வைப்பார். அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவி பொறுப்புகளை அடைய வைப்பார். அரசு ஊழியர்களுக்கு விரும்பிய இடமாற்றம், பணி உயர்வை அம பணி உயர்வை அமைத்துக் கொடுப்பார். பொது பலன்கள். நெருக்கடி யாவும் நீங்கும். முயற்சிகள் வெற்றியாகும். கடன்களால் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். வேலையில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வழக்குகள் சாதகமாகும். வியாபாரம் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடந்தேறும். பொருளாதாரம் உயரும். அரசு ஊழியர்களின் செல்வாக்கு அதிகரிக்கும். செயல் யாவும் வெற்றி பெறும். துணிச்சலுடன் செயல்பட்டு உங்கள் இலக்கை அடைவீர்கள். தொழிலை பொறுத்தவரை மருத்துவம், கல்வி, ஏற்றுமதி இறக்குமதி, சின்னத்திரை, வியாபார நிறுவனம், விவசாயம் ஆகிய தொழில்களை செய்பவர்கள் வளர்ச்சி அடைவீர்கள். எதிர்பார்த்த லாபமும் உண்டாகும். பணியாளர்களை பொறுத்தவரை உழைத்தாலும் உயர்வில்லை என வருத்தப்பட்ட நிலை மாறும். சிலருக்கு புதிய பொறுப்பு ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். பெண்களுக்கு சுய தொழில் செய்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். பணியாளர்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். கணவர் குடும்பத்தினரின் பாராட்டிற்கு ஆளாவீர்கள். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் வரும். வேலை தேடியவர்களுக்கு தகுதியான வேலை அமையும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை இருக்க வேண்டும். மிகுந்த கவனத்துடனும் எச்சரிக்கையுடன் இந்த வருடம் நீங்கள் படிப்பை கவனித்து செய்ய வேண்டும். ஏனெனில் குருவின் பார்வையும் ராகுகேதுவின் பார்வையும் இந்த வருடம் படிப்பு ஸ்தானத்தை பொறுத்தவரை கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லி அறிவுறுத்துகிறது. உடல்நிலை கடந்த கால பாதிப்புகளில் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்து விலக ஆரம்பிப்பீர்கள். சிலருக்கு சிகிச்சையின் மூலம் நல்ல பலன்களை பெறுவீர்கள். குடும்பஸ்தானத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் இருந்த சங் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கும். புதிய வாகனம், வீடு போன்ற நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறுவதற்கு சிறிது காலம் எடுத்தாலும் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தினரின் ஆதரவு அதிகரிக்கும். ஒருவரையொருவர் புரிந்து நடந்து கொள்ளுங்கள். உறவினர்கள் வதி உறவினர்களின் வருகை அதிகரிக்கும். பரிகாரம்: அனுமனை சனிதோறும் வழிபட்டு வர வாழ்க்கை வளமாகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். நினைத்தது நிறைவேறும். சனி சந்திரனின் அம்சத்தில் பிறந்திருக்கும் உங்களுக்கு இந்த வருடத்தில் நினைத்தது யாவும் வெற்றி, நினைத்தது நிறைவேறும். முயற்சி வெற்றியாகும். எதிர்ப்புகள் விலகும். உடல் பாதிப்புகள் விலகும். தைரியமாக செயல்பட்டு தனித்தன்மையை வெளிப்படுத்துவீர்கள். மற்றவர்களால் பாராட்டப்படுவீர்கள். பொருளாதார சங்கடங்கள் விலகும். சிலருக்கு தேவையற்ற இடமாற்றம் உண்டாகும். வருமானத்தில் தடை ஏற்படும். பணத்தேவை அதிகரிக்கும். சிலருக்கு சொந்த ஊரை விட்டு வெளியூர் செல்லும் நிலை ஏற்படும். வீண் அலைச்சல், பண விரயம் ஆகியவை ஏற்படும். மருத்துவ செலவு அதிகரிக்கும். முயற்சிகளில் இழுபறி உண்டாகும். சனியின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை அஷ்டமாதிபதியான சனி அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் மார்ச் பதினாறு முதல் ஜூன் பத்தொன்பது வரையிலும், நவம்பர் நான்கு முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரையிலும் அஸ்தமன வக்கிர காலங்களிலும் அஷ்டம சனியின் பாதிப்புகள் கொஞ்சம் இருப்பதால் கவனமாக நடந்து கொள்ளவும். திட்டமிட்டு செய்யும் செயல்களில் வெற்றி உண்டாகும். பிரச்சனைகளில் இருந்து சாமர்த்தியமாக விடுபடுவீர்கள். திடீர் அதிர்ஷ்ட பலன்களை அடைவீர்கள். ராகு கேது சஞ்சாரத்தை பொறுத்தவரை ஆண்டு முழுவதும் பாகியஸ்தானத்தில் ராகுவும் தைரியஸ்தானத்தில் கேதுவும் சஞ்சரிக்கும் நிலையில் இதுநாள் வரை இருந்த துன்பங்கள் காணாமல் போகும். தேவையான பணம் வரும். உடல் உபாதைகள் விலகும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். வேலையை தேடியவர்களுக்கு முயற்சி வெற்றியாகும். சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். குருவின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை ஏப்ரல் முப்பது வரை ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் உத்தியோகத்தில் நெருக்கடிகள் தோன்றும். விரும்பாத இடமாற்றம், வழக்கு என சங்கடங்கள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் தடை, எதிர்பார்ப்புகளில் தோல்வி, பொருளாதார நெருக்கடி ஆகியவை தோன்றும். மே ஒன்று முதல் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் இழந்த செல்வாக்கை அடைவீர்கள். அந்தஸ்து உயர்வு, பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம், குடும்பத்தில் சுப நிகழ்வுகள், தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் ஆகியவற்றை காண்பீர்கள். சூரியனின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை ஜனவரி ஒன்று முதல் பதினாலு வரையிலும், ஏப்ரல் பதினாலு முதல் ஜூன் பதினாலு வரையிலும், செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் பதினேழு வரையிலும் சூரிய பகவான் முன்னேற்றத்தை உண்டாக்குவார். நெருக்கடிகளை விலக்கி வைப்பார். அரசியல்வாதிகளின் செல்வாக்கை உயர்த்துவார். அரசு பணியாளர்களின் பிரச்சனைகளை தீர்ப்பார். எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றத்தை வழங்குவார். சட்ட சிக்கல்களில் இருந்து விடுவிப்பார். புதிய தொழில் தொடங்க அரசு அனுமதிக்காக காத்திருந்தவர்களுக்கு அனுமதி கிடைக்கும். பொது பலன்கள். கேது, குரு, சூரியன், செவ்வாயால் வாழ்க்கை வளமாகும். நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு உயரும். பொருளாதாரம் மேம்படும். அனைத்திலும் வெற்றி உண்டாகும். வீடு கட்டும் எண்ணம் நிறைவேறும். வசதி வாய்ப்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறும். வேலைக்காக முயற்சித்தவர்களின் கனவு நனவாகும். வெளிநாட்டு தொடர்பு ஆதாயம் தரும். துணிச்சலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். தொழிற்ஸ்தானத்தை பொறுத்தவரை தொழிலில் உழைப்பு அதிகரிக்கும். புதிய முதலீடு லாபம் தரும். போட்டியாளர்கள் விலகுவார்கள். இயந்திர தொழிலில் லாபம் உண்டாகும். விவசாயம், கால்நடை வளர்ப்பு ஆகியவை ஆதாயம் தரும். ஏற்றுமதி இறக்குமதி சற்று மந்தமாக இருக்கும். கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் சற்று சிரமத்திற்கு கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் சற்று சிரமத்திற்கு பின் தேடி வரும். வழக்கறிஞர்களின் நிலை உயரும். பணியாளர்களை பொறுத்தவரை ஏப்ரல் முப்பது வரை பணிபுரியும் இடத்தில் நெருக்கடிகள் தோன்றும் என்றாலும் அதை சமாளிப்பீர்கள். சிலருக்கு இடமாற்றம் உண்டாகும். புதிய பொறுப்புகள் வந்து சேரும். சூரிய பகவானின் அருளால் முன்னேற்றம் அடைவீர்கள். மேலதிகாரியை அனுசரித்து செல்வதும் உடன் பணிபுரிபவர்களின் ஆலோசனையை ஏற்பதும் நன்மை தரும். பெண்களுக்கு ஏப்ரல் முப்பது வரை குடும்பத்தில் பிரச்சனைகள் வந்து செல்லும். அதன் பிறகு வேலை வாய்ப்பிற்காக செய்த முயற்சிகள் நிறைவேறும். திருமண வயதினருக்கு வரன் வரும். பொருளாதார நிலை உயரும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதால் நன்மை உண்டாகும். குடும்பத்தில் சில சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பின்பு மறையும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்தவர்களின் கனவு நிறைவேறும்.
பணிபுரியும் இடங்களில் விழிப்புணர்வுடன் செயல்படுவது நல்லது. மாணவர்களுக்கு ஆசிரியர்களின் ஆலோசனையால் நன்மை காண்பீர்கள். கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். பொதுத் தேர்வு, போட்டித் தேர்வுகளில் விடாமுயற்சியால் வெற்றி காண்பீர்கள். உஷ்ணம், தோல் தொடர்பான நோய்கள், மூட்டு வலி, இடுப்பு வலி ஏற்படலாம். சிலருக்கு விபத்து உண்டாகும், கவனம் தேவை. மருத்துவ செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உள்ளது. கவனமாக செயல்படவும். குடும்பத்தின் சூழ்நிலையை பொறுத்தவரை பணி, தொழிலில் இருந்த சங்கடங்கள் விலகுவதால் வருமானம் சற்று உயரும். குடும்பத்தின் மீது அக்கறை அதிகரிக்கும். புதிய இடம் வாங்குதல், வீடு கட்டி குடியேறுதல் என உங்கள் கனவு நிறைவேறும். சிலர் விரும்பிய வாகனத்தை வாங்குவர். தம்பதியருக்கு ஒற்றுமை சிறக்கும். பொன் பொருள் சேரும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பரிகாரம்: திருநள்ளாறு சனீஸ்வரனுக்கு நல்லெண்ணெய் தானம் செய்து வழிபட நன்மை அதிகரிக்கும். அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். விழிப்புணர்வு அவசியம். புதன் சந்திரனின் அம்சத்தில் பிறந்திருக்கும் உங்களுக்கு இந்த வருடத்தில் பல வகையில் உழைப்பு அதிகரிக்கும். எந்த ஒன்றையும் அலசி ஆராய்ந்து அதன் பிறகு ஒரு முடிவிற்கு வருவது நன்மையாகும். உங்கள் சாதுரியத்தால் நினைத்ததை சாதிக்க முடியும். சங்கடங்கள் வந்தாலும் அவற்றிலிருந்து மீண்டு வரக்கூடிய வல்லமை ஏற்படும். எதிர்ப்பு விலகும். ஆரோக்கியம் மேம்படும். பண முதலீட்டை விட உங்கள் உழைப்பை நம்பி செயல்படும் போது வெற்றி உண்டாகும். பொருளாதார நிலை உயரும். அரசியல்வாதிகள், கலைஞர்களின் செல்வாக்கு உயரும். சனியின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை சனி பகவான் ஆயுள் ஸ்தானத்திலேயே ஆட்சியாக சஞ்சரிப்பதால் பிப்ரவரி பதினைந்து வரையிலான காலங்களிலும் அதன் பின் அஸ்தமனம் வக்கிர காலங்களிலும் அஷ்டம சனியின் பாதிப்புகளில் இருந்து விடுபடுவீர்கள். மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியாகும். பணவரவு அதிகரிக்கும். நீண்ட நாளாக இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சிலர் வெளியூருக்கு செல்லும் சூழ்நிலை ஏற்படும். சொத்து சேர்க்கையும் உண்டாகும். ராகு கேது சஞ்சாரத்தை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாகியஸ்தானத்தில் ராகுவும் வீரியஸ்தானத்தில் கேதுவும் சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த மாற்றங்கள் வாழ்வில் உண்டாகும். முயற்சி வெற்றி பெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இழந்த செல்வாக்கை மீட்டெடுப்பீர்கள். தொட்டதெல்லாம் பொன்னாகும். வெளிநாடு செல்லும் முயற்சி சற்று தாமதமாகும். அரசியல்வாதிகள் கவனமாக செயல்படவும். குருவின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை ஏப்ரல் முப்பது வரை பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் குருவால் பணியில் சங்கடம் அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு இழுபறியாகும். வருமானத்தில் நெருக்கடி தோன்றும். மே ஒன்று முதல் பதினொன்று வரை குருவால் சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். இழந்த செல்வாக்கை மீண்டும் அடைவீர்கள். பதவி உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடமாற்றம் உண்டாகும். குடும்பத்தில் விசேஷங்கள், தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம், பணவரவு ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்ப்புகள் விலகும். சூரியனின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை ஜனவரி ஒன்று முதல் பதினான்கு வரையிலும், ஏப்ரல் பதினான்கு முதல் ஜூலை பதினாலு வரையிலும், செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் பதினேழு வரையிலும் வாழ்வில் இருந்த சங்கடங்கள் விலகும். முயற்சியாவும் வெற்றி பெறும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். ஆரோக்கியம் சீராகும். வழக்குகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடம் விளங்கும்.
செல்வாக்கு உயரும். அரசு வழியில் உண்டான சிக்கல்கள் விலகும். பணியாளர்களுக்கு உயர்வு அதிகரிக்கும். அரசியல்வாதிகளின் முயற்சி சற்று தாமதமானாலும் பின்னர் வெற்றி பெறுவார்கள். பொது பலன்கள். கேது சஞ்சாரமும் குரு அருளும் பெருமளவில் பாதுகாக்கும். சூரிய பகவானால் சங்கடங்களில் இருந்தும் விடுபட்டு செல்வாக்குடன் வாழ்வீர்கள். அஷ்டம அஷ்டம சனியின் தாக்கத்திலிருந்து விடுதலை உண்டாகும். அரசு பணியாளர்களுக்கு உயர் பதவிக்குரிய வாய்ப்பு ஏற்படும். திட்டமிட்ட முயற்சிகள் வெற்றியாகும். வாழ்வில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகும். வழக்குகளில் சாதகமான நிலை ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கின்றன. அரசியல்வாதிகளின் எதிர்பார்ப்புகள் சற்று தாமதமானாலும் பூர்த்தியாகும். செல்வாக்கு உயரும். தொழில் ஸ்தானத்தை பொறுத்தவரை தொழில் வியாபாரத்தில் நெருக்கடிகள் சிறிது இருந்தாலும் பின்னர் தீர்வுகள் கிடைக்கும். உங்கள் அணுகுமுறை லாபத்தை ஏற்படுத்தும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள் வெற்றியாகும். விவசாயத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். இயந்திரம், electronics, computer, export, publication, real estate, பங்குச்சந்தை, சினிமா, சின்னத்திரை போன்ற தொழில்கள் வளர்ச்சி பெறும். பணியாளர்களை பொறுத்தவரை தனியார் துறை பணியாளர்கள் கடந்த கால அனுபவத்தை கொண்டு சாதுரியமாக செயல்படுவீர்கள். உங்கள் பிரச்சனைகளை முதலாளியிடம் பக்குவமாக சொல்லி தீர்வு காண்பீர்கள். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு உண்டாகும். மேலதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். உங்கள் திறமைக்கு மதிப்பு சற்று கால தாமதமானாலும் கண்டிப்பாக கிடைக்கும். பெண்களுக்கு தனித்திறமை வெளிப்படும். உயர்கல்விக்காக முயற்சித்தவர்களின் எண்ணம் நிறைவேறும். சிலர் வெளிநாடு, வெளிமாநிலம் என செல்வீர்கள். மேற்கல்விக்காக வெளிநாடு செல்பவர்களும் இருப்பார்கள். பணியில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சிலர் சுய தொழிலை தொடங்குவீர்கள். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். வாழ்க்கை துணையை அனுசரித்து குடும்பத்தை சிறப்பாக நடத்துவது நல்லது. மாணவர்களுக்கு வித்யாகாரகனின் அருள் பெற்ற உங்களுக்கு இயல்பாகவே கல்வியில் ஆர்வம் இருக்கும். இந்த காலத்தில் ஆசிரியர்களின் ஆலோசனைகளை ஏற்று கவனத்துடன் படிப்பதால் தேர்வில் வெற்றி உண்டாகும். உடல்நிலையை பொறுத்தவரை மருத்துவ செலவுகள் தோன்றும். நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறு, இதய பாதிப்பு சிலருக்கு ஏற்படலாம். பித்தம், மயக்கம், ஜலதோஷம் ஆகியவை சங்கடப்படுத்தும் என்றாலும் அதிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை திட்டமிட்டு செயல்படுவீர்கள். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் அகலும். தம்பதியினரிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். வசதியான வீட்டிற்கு குடிமாறி செல்லும் நிலை ஏற்படும். நீண்ட நாளாக தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள், வாகனம் என வாங்கும் நிலை உண்டாகும். சிலருக்கு வேலைக்காக வெளிநாடும் செல்லும் நிலை ஏற்படும். பிள்ளைகளால் சந்தோஷம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்தவர்களின் ஆசை பூர்த்தியாகும். பொருளாதார நிலை சற்று உயரும். பரிகாரம்: திருக்கோவிலூர் உலகளந்த பெருமானை வழிபட தடைகள் விலகும், செல்வ நிலை உயரும். எல்லாம் நிறைவாகட்டும். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நமது Spark Junction மற்றும் Spark Media Tamil சேனல்களை Subscribe பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மேலும் எங்களை சோசியல் மீடியால ஃபாலோ பண்ண விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, நீங்க அதை கிளிக் பண்ணி கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட்.